நீர் வழிந்து ஓடுகிற காவாய்கள், தாரைகள் அரிப்பு ஏற்படுது என்று இருபுறமும் கான்கிரீட் சுவர்கள், சிமெண்ட் செங்கலை வைத்து கற்களை வைத்து கட்டி எழுப்புவதை உலகத்தில் எந்த நாட்டில் எந்த நாட்டறிஞன் நீர் மேலாண்மையில் இதை செஞ்சிருக்கான் பார்த்திருக்க? உன் முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சானா? கரை அரிக்கிறது, மண்ணை அரித்துக் கொண்டு நீர் ஓடுகிறது என்றால் தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி கரை நடுக, மரம் நடுக. இது அடிப்படை அறிவு. அதை செய்யாம காங்கிரீட் மதில் சுவர் இப்படி சிமெண்ட் போட்டா இந்த இருவோரமும் கசிந்து கசிவு நீர் பாசனத்திற்கு பல லட்சம் ஏக்கர் காய்ந்து கிடக்கிறது. கசிவு நீர் பாசனம், வண்டு, மண்புழு, நண்டு, நத்தை எல்லாம், பாம்பு, எலி எல்லாம் அந்த தண்ணி அந்த தண்ணி போய் ஓரத்துல போய் அந்த இதுல தான் வாழும். தவளை, மண்புழு, நண்டு, நத்தை அவைதான் இந்த மண்ணை வளப்படுத்தும். நீ சிமெண்ட போட்டா எங்கடா போய் இது வாழும்? இங்க வாழும்.
என்ன மாமா எதுக்காக நான் வர சொன்னேன்னா, நாள் நெருங்கி போச்சு, தேதி வச்சாச்சு, நாளைக்கு கழுகு முறை ஏறுறாங்க, புரியுதா? அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு மாவிளக்கு பொங்கல்லாம் எடுத்து ஊர்வலம் விடுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தேர் இழுக்கிறாங்க, தேர் இழுத்து ரெண்டு நாள் கூத்து வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக முடியுதா? கடைசி நாள் அது நம்ம இளைஞர்களை பார்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பா பார்க்கணும், பார்த்தே ஆகணும்.
அவங்களுக்கு ஏதாச்சும் நிகழ்ச்சி வைக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா என்ஜாய் பண்ணி ஆகணும்.
அவங்க என்ஜாய் பண்ணணுமா இல்லையா? நாம வயசு பண்ண இருக்கும்போது என்ஜாய் பண்ணணுமா இல்லையா?
ஆமா, உண்மைதானே உண்மைதானே.
அவங்களுக்கு பண்ணி ஆகணும். எப்பா இளைஞர்கள்லாம் கேட்டுக்கோங்கப்பா, உங்களுக்காக மஞ்சள் நீராட்டு விழா முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு படவிட்டம்மனும் தாலி காத்த காளியம்மனும் ஓட்டுவாங்க. என்ஜாய் பண்ணிட்டு
என்னையா என்னையா அது? என்னையா
என்ன திருவிழா நடத்துறீங்க? ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி இல்ல, இது பேர் திருவிழாவாயா?
பக்கத்து ஊர் போய் பாரியா, ஆண்டு மாடு நிகழ்ச்சி ஒரு வாரத்துக்கு வைக்கிறானுவா.
அப்புறம் நான் அங்கேயே போய் பாரு, போ படவிட்டம்மனும் தாலி காத்த காளியம்மனும் கேன்சல், அதுக்கே வாடகை கொடுத்துட்டு
ஆ
நீ எப்படி திருவிழா நடத்துற பாத்துக்கிறியா?
ஆ தேரை ஈத்துருவீங்களா?
கரகத்தை தூக்கிறீங்களா?
ஆ ஆ
இல ரத்தம் அதெல்லாம் பிள்ளைங்களை இறக்கிடலாம்.
எல்லா ரத்தம் அது இல்லாம பிள்ளைங்களை இறக்கிடலாம்.
இது அவனுக்கு விருப்பமா அவன் விருப்பமா? அதான் வந்துட்டான் பாரு. சை என்ன ஏ சரிப்பா, ஏ நீங்க சொன்ன மாதிரியே வச்சிடலாம், நட நிகழ்ச்சி வைக்கிறான். ஏன்பா அப்படி பண்றீங்க? இவ்வளவு செலவு பண்ணி எல்லாம் வைக்கணுமா? ஆ
யோ, நீங்க என்ன பண்ணீங்களே தெரியாது, எங்களுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சே ஆகணும்.
வச்சே ஆகணும்.
ஆகணும்.
சரி ஆகணுங்கிறான், வச்சிடலாமா? நீ வச்சிடலான்னு தான் சொல்லுவ, அங்கே கண்ணை காட்டுறானுவ. அதான் ஒரு ஆள் இங்கே உள்ள இருக்கீங்க தெரியுது. சரி சிறப்பாக நடக்கும்யா, ஒன்றும் பயப்படாதீங்க, நிகழ்ச்சி நடக்கும். இது பார்ட் ஒன்று தான், பார்ட் ரெண்டு மூணு இப்படிலாம் போடுவோம். அதில் என்ன வருதோ பார்த்துக்கலாம். ஓகேவா? போங்க போ போ.
ஆ.